வணக்கம் நண்பர்களே, நான் உங்களை பாருங்கள். நம்ம குட்டிஸ் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வட்டாரத்துக்கு இன்றைக்கி தான் முதல் முதலாக வந்து சுற்றுறாங்க பாருங்கள். வாவ், என்ன வேகமாக ஓடுறாங்க பாருங்கள். அம்மாட்ட பால் குடிச்சிருந்தாங்க, என்னை பார்த்தோன்னே ஓடுறாங்க பாருங்கள். கிட்ட வராங்க, ஓடுறாங்க, பயப்படுறாங்க. ஏன்னா இன்றைக்கி தான் வெளியே வராங்க வீட்டை விட்டு ரெண்டு பேரும் பாருங்கள். ஒருத்தர் வாசப்படியே நின்றுங்கிறாங்க பாருங்க, பயந்துன்னு பாருங்கள் நண்பர்களே. வெள்ளச்சி ரெண்டு பேருமே சிங்க குட்டிகள். நம்ம குட்டிகள் இன்றைக்கி தான் வெளியில் சுற்றுறாங்க, தெருவில் நடமாடுறாங்க பாருங்கள். அந்த கல்லை எடுத்து போடணும் பாருங்கள். உள்ளே போகிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. வழியெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிறாங்க பாருங்க. இன்றைக்கி தான் நானே பார்த்தேன் நண்பர்களே பாருங்கள். உள்ளே போய் சேஃப்டியாக உட்காந்துட்டாங்க பாருங்கள் வீட்டுக்குள்ளே. ஓ ஓ வண்டர்ஃபுல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்களும் குட்டீஸ் வச்சுருந்தா. நான் குட்டீஸ் பாருங்கள், ரெண்டு குட்டீஸ் ஏறினே ஒரு அஞ்சாறு குட்டீஸ் இருக்குது. இருந்தாலும் பாருங்கள், அந்த கல்லை நவுத்தணும் பாருங்கள். இப்போ நவுத்தி வச்சு பாருங்கள், எவ்வளோ கிளியராக வாசப்படி பாருங்கள் நண்பர்களே. இனிமேல்ட்டு ஃப்ரீயாக போவாங்க வருவாங்க, பரவாயில்லைங்க. ஆளை காணோம். சரி வாங்க நம்ம போகலாம். அதே மாதிரி நம்ம வீடியோக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. குட்டீஸ் வச்சு.